இன்று விருத்தாச்சலத்தை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு பி ஜே சிவசங்கரன் திருமதி மலர்விழி அவர்களின் அன்பு மகள் S.சுதாஶ்ரீ அவர்களின் முப்பத்தி மூன்றாவது பிறந்த நாள் முன்னிட்டும் மற்றும் மரியாதைக்குரிய தம்பதியர் திரு ஏ வினோத் திருமதி S.சுதாஶ்ரீ அவர்களின் திருமண நாள் முன்னிட்டும் நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் இரவு உணவு வழங்கினார்கள். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் குழந்தைகள் we Mugilvanan, we Pranav, அம்மா அப்பா மற்றும் சகோதரர் எஸ் விக்னேஸ்வரன், அன்பழகன் செல்வராணி பரவலூர் மற்றும் திரு ஜெகநாதன் ஆசிரியர், திருமதி பவுனாம்பாள் கலியன், திருமதி சரோஜா, உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்று முப்பத்தி மூன்றாவது பிறந்தநாள் கொண்டாடும் திரு சிவசங்கரன் சார், திருமதி மலர்விழி மேம் இவர்களின் மகள் சுதாஸ்ரீ மேம் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்தநாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு இரவு உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.